வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது எக் போண்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: முட்டை, மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகாய் தூள், எண்ணெய், கார்ன்ஃப்ளவர், அரிசிமா, கடலைமா, உப்பு. முதல்ல நாங்கள் இந்த முட்டையை அவிய வச்சு கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு போட்டு நான் இந்த முட்டையை அவிய வச்சு கொள்ள. பார்த்தீங்கன்னா நான் இந்த மாக்கலவையை கலந்து எடுத்துக்கொள்ள போறேன். இதுல பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு மேசக்கரண்டி குவிவா நாலு மேசக்கரண்டி கடலை மா எடுத்திருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா அரிசிமா ஒன்று பாருங்க, குவிவா ரெண்டு மேசக்கரண்டி அரிசிமா எடுத்திருக்கிறேன், வறுத்த அரிசிமா. கார்ன்ஃபிளவர் பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று தேக்கரண்டி குவிவா எடுத்திருக்கிறேன் பாருங்க, மூன்று தேக்கரண்டி. உப்பு வந்து தேவையான அளவு பாருங்க, நான் அரை தேக்கரண்டி அரை மேசக்கரண்டி அப்படி எடுத்திருக்கிறேன் உப்பு தேவையான அளவு. மிளகாய்த்தூள் பாருங்க, பெர தட்டி ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய்த்தூள். மஞ்சள் தூள் காத்தேக்கரண்டி, சீரகத்தூள் பாருங்க பெர தட்டி ஒரு தேக்கரண்டி. வந்துட்டு எல்லாத்தையும் நான் கலந்து விட்டு கொள்ளுவேன். இப்ப பாருங்க நல்லா கலந்துட்டேன். இதுக்குள்ள வந்து நான் இப்ப எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி அப்படி எண்ணெய் விட்டு இருக்கிறேன். ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெயும் விட்டு அதோட தண்ணி தண்ணியும் விட்டு இதை நல்லா கூழ் பதமாக நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
நாங்கள் முதல் இப்படி கரைச்சி நல்லா மசிச்சு விடணும். அப்பதான் இதெல்லாம் கட்டி இருந்தா எல்லாம் எங்களுக்கு நல்லா பேஸ்டா குழச்சி எடுத்து போட்டு பிறகு நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நாங்கள் கூழா கரைச்சி கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் இப்படி அதுக்கு கரைச்சி கொண்டோம். இப்ப இனி எங்களுக்கு வந்து முட்டை அவியட்டும். அவிஞ்ச முடிய நாங்கள் இப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்த்துக் கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு முட்டை வந்து அவிஞ்சிட்டுது. நாங்கள் ஒரு ஆறு நிமிஷம் அப்படி விட்டா எங்களுக்கு முட்டை அவிஞ்சிடும். இப்ப இனி வந்து நாங்கள் எடுத்து இந்த கோதை உரிச்சு எடுத்து கொள்ளுவோம். கொஞ்சம் குளிர் தண்ணி விட்டு உரிச்சோம்னா எங்களுக்கு ஈஸியா இந்த கோ முட்டையிலேருந்து கோது உரிச்சு எடுத்து கொள்ளலாம்.
இப்ப நாங்கள் இந்த முட்டையை மெல்லமா அப்படி வெட்டி விடுவோம். ஏனென்றால் எங்களுக்கு பொறிக்க வெடிக்க பார்க்கும். அப்படி அப்படி வெட்டிட்டு இந்த மாக்களை வைக்க போட்டுக்கொள்ளுவோம். இனி எப்படி நாங்கள் அடுப்புல வச்சு பொரிக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
இப்ப வந்து நாங்கள் சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கோம். அடுப்புல சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இப்ப எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, எங்களுக்கு முட்டை வந்து தாண்டு பொரியக்கூடிய அளவுக்கு எண்ணெய் விட்டா காணும். இப்ப எண்ணெய் எங்களுக்கு சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டது. எண்ணெய் நல்லா சூடாகிட்டா நாங்கள் இந்த மாக்களை ஒரு கொஞ்சம் விட்டோம்னா உடனே பொரிஞ்சு மேலே எழும்போணும். அப்படி எழும்பிட்டோம்னா எங்களுக்கு நல்ல எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு எடுத்துக்கொள்ளணும். இப்ப எண்ணெய் சூடாகிட்டு இனி நாங்கள் ஒவ்வொரு முட்டையா உள்ளுக்க போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முட்டை ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சிட்டு இனி பிரட்டி விட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். அது கோல்டு கலர்ல வேற மட்டும் நாங்கள் இதை பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களை வீடியோலயே பார்க்க தெரியும் நான் எப்படி பொரிச்சு எடுக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு கலர்ல பொரிஞ்சிட்டுது. இனி நாங்கள் அடுப்புல இருந்து இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் கையால் எடுத்து விடைக்க இந்த தோய்ப்பெண்மா நிறைய ஊற்றி கொண்டிருந்தது பாருங்க. இப்படி கரண்டியால் நாங்கள் அள்ளி விடைக்க எடுத்து விடைக்க நல்ல வடிவா முட்டையோட சேர்ந்து இந்த தோய்ப்பெண்மா ஊத்துண்டாம எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு சுத்திக்கு அல்லது கம்பியால கூட இந்த முட்டையை குத்தி உள்ளுக்க போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அது இன்னும் நல்ல சேப்பாகவும் வடிவாகவும் உங்களுக்கு இந்த எக் போண்டா வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்த எக் போண்டா இருக்குது. இதை வந்து நாங்கள் ஒரு மாலை நேரங்களில் அப்படி சாப்பிட்றதுக்கு செய்து கொடுத்துக்கொள்ளாமங்கிற விட்டு பிள்ளைகளுக்கு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.